அபிராமி பட்டர் அருளிச் செய்த அபிராமி அந்தாதியில் 45வது பதிகம், உலகோர் பழியிலிருந்து விடுபட. தொண்டு செய்யாது நின் பாதம் தொழாது துணிந்திச்சையே பண்டு செய்தார் உலரோ இலரோ அப்பரிசடியேன். கண்டு செய்தாலது கைத்தவமோ அன்றி செய்தவமோ, மீண்டு செய்தாலும் பொறுக்கை நன்றே பின் வெறுக்கு என்றே. பாடலின் பொருள்: அன்னையே, உனக்கு பணிவிடை செய்யாமல் உன் பாதங்களை வணங்காமல் தன் இசைப்படியே கடமையை செய்த ஞானிகளும் உளர். அவர்களின்படி நான் நடந்தால் நீ வெறுப்பாயோ அல்லது பொறுத்து அருள் செய்வாயோ எனக்கு தெரியாது. ஆயினும் நான் தவறே செய்தாலும் என்னை வெறுக்காமல் பொறுத்து கொண்டு நீ அருள் பண்ணுவதே நீதியாகும். திருச்சிற்றம்பலம்.